எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து பச்சை பயிரும் வரகரிசியும் சேர்த்து ரொம்பவே ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ஆர் டின்னர் ரெசிபி தான் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஹோப் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு இது பண்ணுறதுக்கு அரை கப் அளவுக்கு வரகரிசி எடுத்து நல்லா ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஓவர் நைட் ஊற வைக்க போகிறோங்க. எனி மில்லட்ஸ் நம்ம குறைஞ்சது எட்டுலேருந்து பன்னெண்டு மணி நேரம் கண்டிப்பாக ஊற வைக்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து நான் தனியாக மூடி போட்டு ஊற வச்சுட்டேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா ரெண்டு கப் அளவுக்கு நான் வந்து பச்சை பயிரும் சேர்த்து ஊற வைக்க போகிறேன். தனியாக தான் ஊற வைக்கணுங்க. ஏன்னா நம்ம வரகரிசியை அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா தனியாக அரைக்கும் போது தான் நல்லா நைஸாக அரைஞ்சி வரும். இப்போது இன்னொரு பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துக்கலாம். இந்த பச்சை பயிரில் இல்லாத ஹெல்த் பெனிஃபிட்ஸே இல்லைங்க. அவ்வளோ நல்லது. குழந்தைங்களுக்கு நம்ம சின்ன வயசுலேருந்தே கொடுத்துட்டு வர்றது இன்னுமே நல்லதுங்க. இது கூட நான் வந்து கடலைப்பருப்பு கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அரை கப் அளவுக்கு வரகரிசி எடுத்துருக்கிறேன். ரெண்டு கப் அளவுக்கு பச்சை பயிறு, கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பும் பச்சை பயிறு கூடவே சேர்த்துட்டு நல்லா ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை அப்படியே ஊற வச்சுட்டு நான் வந்து இதை லைட்டாக ஸ்ப்ரவுட்ஸ் பண்ணி எடுக்க போகிறேங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கடலைப்பருப்பை தனியாக கூட ஊற வச்சுக்கலாம். நான் எல்லாத்தையும் ஒன்றாவே ஊற வச்சுட்டேன். இப்போ எங்களுக்கு கனடாவில் பார்த்தீங்கன்னா ஒரு வாரமாக பயங்கர வெயில். அதனால பச்சை பயிறு வந்து நான் எதுவுமே வடிகட்டி முளைக்கட்டெல்லாம் வைக்கலைங்க. அதுவாகவே நல்லா வளர்ந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு லைட்டாக அப்படியே ஸ்ப்ரவுட்ஸ் வர மாதிரி இருந்தது. இதை சேர்த்து நம்ம இப்போ குழந்தைங்களுக்கு இதில் வந்து சமைச்சு கொடுக்கறதுனால இன்னுமே ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்ம இந்த மாவை வந்து ரொம்பலாம் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறதில்ல. நான் அதனால தான் ரெண்டு கப் பச்சை பயிறு எடுத்துருக்கிறேன். இப்போ ஸ்ப்ரவுட்ஸும் ரெடி ஆயிடுச்சு. ஊற வச்ச வரகரிசியும் பன்னெண்டு மணி நேரம் நல்லா ஊறி ரெடி ஆயிடுச்சுங்க. நான் வந்து இன்னைக்கு மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். வரகரிசியிலிருந்து தண்ணி எல்லாத்தையும் முடிஞ்ச அளவுக்கு வடிச்சிட்டு பெரிய மிக்சி ஜாரில் வரகரிசியை மட்டும் சேர்த்து இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி கொண்டு வந்துடலாங்க. நான் அரைச்சி காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு வரகரிசியை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு இப்போ நம்ம ஸ்ப்ரவுட்ஸ் பண்ணி வச்சுருக்கிற பச்சை பயிரை பாதி வந்து இதோடையே சேர்த்து அரைச்சிக்கலாங்க. மீதி பச்சை பயிரோட நம்ம இன்னும் கொஞ்சம் இன்க்ரீடியன்ட் சேர்த்து அரைக்க போகிறோம். ஸோ இதில் பாதி நம்ம எப்போவுமே மிக்சி ஜாரில் நிறையா சேர்த்து அரைச்சோன்னா சரியாக அரைப்படாது, மிக்சியும் நின்று நின்று போகும் இல்லையா? அதனால பாதி வந்து சேர்த்து இதை அரைச்சிட்டு வந்துடலாங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா க்ரீமியான பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வந்துடலாம்.
இப்போ இதை தனியாக ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க. நான் பிகினர்ஸ்க்காக கொஞ்சம் டீட்டெயிலாக அரைக்கிறதெல்லாம் சொல்லியிருக்கிறேன். மோஸ்ட்லி நிறைய பேருக்கு இது வந்து எப்படி அரைக்கணுங்கிறதெல்லாம் வந்து தெரிஞ்சிருக்கும். புதுசாக சமைக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது இல்லையா? அதனால தான் நான் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்கிறேங்க. இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு இப்போ இதே மிக்சி ஜார்லேயே நம்ம மீதி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா பச்சைப்பயிறு, அதையும் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இது கூட இப்போ பச்சைப்பயிறு வந்து நமக்கு டக்குன்னு டைஜஸ்ட் ஆகாது. அதனால இது கூட கொஞ்சம் இஞ்சி, நான் ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சி வந்து தோலை எடுத்துட்டு பொடியாக கட் பண்ணி கொண்டு வந்துட்டேங்க. மிக்சியில் சில நேரம் இது நல்லா அரைப்படாது, குழந்தைங்க சாப்பிடும்போது வாயில் மாட்டுச்சுன்னா நம்மளை திட்டிகிட்டே சாப்பிடுவாங்க. அதனால கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு ரெண்டு பச்சை மிளகா கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது கூடவே நான் வந்து மீதி இருக்கிற ஊற வச்ச பாசிப்பருப்பு கடலைப்பருப்பு ரெண்டையுமே இது கூட சேர்த்து இதுலேயுமே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி கொண்டு வந்துடலாங்க. ஃபஸ்ட்டு இதை ஒரு சுற்றி சுற்றி கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வரகரிசி ஊற வச்ச தண்ணியை சேர்த்து அரைச்சி எடுத்தோன்னா நல்லா க்ரீமியான மாவு நமக்கு ரெடி ஆகிடும். ரெண்டாவது பேட்ச் நம்ம அரைச்சோம் இல்லையா, அதையுமே மொதல் அரைச்சதோட சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்துடலாம். அந்த இஞ்சி பச்சை மிளகா கருவேப்பிலை சேர்த்து அரைச்ச மாவோட நம்ம முதல்ல அரைச்ச மாவும் நல்லா கலந்து விட்டாதான் அந்த வரகரிசி மாவும் இதோட போய் நல்லா மிக்ஸ் ஆகுங்க. வரகரிசி சேர்த்து பண்ணதுனால நமக்கு இந்த தோசை வந்து ரொம்ப கிறிஸ்பியாக வரும். அதே மாதிரி கடலைப்பருப்பு சேர்த்துருக்கிறதுனால டேஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் இந்த காம்போவில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட மெஷர்மெண்ட் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயிலாக கொடுக்குறேங்க. இப்போ இது எல்லாத்துக்கும் தேவையான உப்பு நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக பெருங்காய பொடியும் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுறலாம். இப்போ மாவு நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நான் வந்து ஒரு சட்னி ரெடி பண்ணியிருக்கேன். அரை கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை, கொஞ்சமாக தேங்காய், பச்சை மிளகாய், இஞ்சி இதெல்லாம் சேர்த்து நான் வந்து இந்த சட்னி அரைச்சி எடுத்துருக்குறேங்க. இந்த வேர்க்கடலை தேங்காய் சட்னி இந்த பச்சை பயிறு தோசைக்கு ரொம்ப நல்லா சூப்பராக இருக்குங்க. நல்ல காம்போவாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் காரமாக கூட பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சோண்டு எண்ணெயில் கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, பெருங்காயம் சேர்த்து தாளித்து சட்னியும் ரெடி பண்ணி வச்சாச்சு. இது கூட நான் வந்து எனக்கு கொஞ்சமாக வெங்காயமும் தேவைப்படும். அதனால ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து தோலெல்லாம் எடுத்துட்டு பொடியாக கட் பண்ணி கொண்டு வந்துட்டேங்க. வீட்டில் கேரட் எதுவும் இல்லை. உங்கள் வீட்டில் கேரட் இருந்ததுன்னா அது கூட துருவி சேர்த்தோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வெறும் வெங்காயம் மட்டும்தான் இன்றைக்கி சேர்த்துருக்குறேங்க. சட்னியும் ரெடி பண்ணியாச்சு, மாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தோசைக்கல் வந்து மீடியம் ஃப்ளேமில் ரெடியாக இருக்குது. ஒரு கரண்டி மாவு எடுத்து நல்லா இந்த மாதிரி உங்களுக்கு திக்கான தோசை வேணும்னா திக்காக பண்ணிக்கலாம், தின்னா வேணும்னாலுமே இது சூப்பராக வருங்க. ரெண்டு கரண்டி மாவு சேர்த்துட்டு இந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ மெல்லிசாக வேணும்னாலும் இழுக்கலாம். தோசை ரொம்ப கிறிஸ்பியாக நல்லா இருக்குங்க. இதை சுற்றி நான் வந்து நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்குறேன். நெய் கூட சேர்த்தாலுமே நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும்.
இந்த வரகரிசி பச்சை பயிறு சேர்த்து செஞ்ச அடை தோசை மாவு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டுலேருந்து மூணு நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி சிறுதானியமும் பச்சை பயிரும் சேர்த்து செய்கிற மாவெல்லாம் ரெண்டு நாளைக்குள்ளே காலி பண்ணிட்டோன்னா நல்லா இருக்குங்க. கொஞ்சமாக நம்ம ஃபேமிலியில் எத்தனை பேர் இருக்கோமோ அவங்களுக்கு தேவையான அளவுக்கு நம்ம அரைச்சி வச்சுட்டு மத்தியானம் இல்லை காலையில் மோஸ்ட்லி இது சாப்பிட்டோன்னா டைஜஷனும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பெஸ்ட்டு இதுங்க இது. இந்த பச்சைப்பயிறு தோசை ரொம்ப நல்லாயிருக்கும். யூஸ்வலாக அரிசி சேர்த்து பண்ணுவாங்க. நீங்கள் திணை அரிசி சேர்த்து பண்ணாலுமே இது ரொம்ப கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். இப்போ அடுத்ததாக நான் வந்து அடை தோசை வெங்காயம்லாம் சேர்த்து ஊற்றி காமிச்சிருக்கிறேன். இது வந்து ரொம்ப சாஃப்டாக நல்லா இருக்குங்க. இதில் இதில் இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லி, பச்சை மிளகாய் இதெல்லாம் கூட சேர்த்து பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குமோ, குழந்தைங்களுக்கு எந்த மாதிரி கொடுத்தா பிடிக்குமோ நம்ம அந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம். இப்போ மேலே வெங்காயத்தை ஃபுல்லாக நம்ம சேர்த்துட்டு சுற்றி நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்துட்டு தோசை கரண்டியில் வெங்காயத்தை இந்த மாதிரி அழுத்தி விட்டோம்னா தோசையில் போய் நல்லா அப்படியே ஒட்டிக்கும். அப்போ நம்ம திருப்பி போடும்போது நிறையா வெங்காயம் வந்து பிரிஞ்சு வராதுங்க. ஸோ இப்போ வந்து வெங்காயம் சேர்த்த பச்சை பயிறு அடை தோசையும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு இந்த வேர்க்கடலை தேங்காய் சட்னி சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளி கார சட்னி பண்ணால் கூட ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாவு ரெடி பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸி தான். நைட்டு நம்ம ஊற வச்சுட்டோம், ஸ்ப்ரவுட்ஸ் பண்ணுறதுக்கு டைம் இல்லைனாலும் இது எல்லாத்தையும் ஊற வச்சுட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாங்க. காலையில் அரைச்ச உடனேயே இதை புளிக்க வைக்கலாம் வேணாம். அப்படியே டைரெக்டாக தோசையோ அடையோ செஞ்சாலே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, டயபெட்டிஸ் இருக்கிறவங்க கூட இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கும் போது அது ரொம்பவே ஹெல்த்தியான ஆப்ஷனாக இருக்குங்க. ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.